குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து 242 பேருடன் லண்டன் செல்லும் ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த பயங்கர விபத்தில் குஜராத் முன்னாள் தலைவர் விஜய் ரூபானி உட்பட விமானத்தில் சென்ற 241 பேர் உயிரிழந்தனர். தரையில் விழுந்த விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் 10 பேரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். கல்லூரி மாணவர்கள் சிலர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமான விபத்து நிகழ்ந்த இடத்தை நேரில் பார்வையிட்ட பிரதமர் நரேந்திர Modi பின்னர் விபத்தில் உயிர் தப்பிய விஸ்வாஸ் விமானம் மோதிய இடத்தில் இருந்ததால் காயமடைந்த மருத்துவ கல்லூரி விடுதி மாணவர்கள் ஆகியோரை சந்தித்து ஆறுதல் கூறினார். பிரதமர் Modi நலம் விசாரித்து விட்டு சென்ற பிறகு விஸ்வாஸ் பேட்டியளித்தார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டிஷ் குடிமகனான அவர் பிரதமர் தன்னிடம் நலம் விசாரித்தது குறித்தும் தான் தப்பித்தது எவ்வாறு என்பது குறித்தும் விளக்கினார். விமானம் புறப்பட்ட பிறகு 5-10 வினாடிகளில் அனைத்தும் சிக்கிக் கொண்டது போல் நாங்கள் உணர்ந்தோம். விமானத்தில் பச்சை மற்றும் வெள்ளை விளக்குகள் இயக்கப்பட்டன. புறப்படுவதற்காக விமானத்தின் வேகம் அதிகரிக்கப்பட்டதாக நான் நினைத்தேன். அது கட்டிடத்தில் மோதியது. இதெல்லாம் என் கண்முன்னே நடந்தது. நான் அமர்ந்திருந்த இடம் விமானம் மோதிய விடுதி பக்கத்தில் இல்லை. அது விடுதியின் தரைத்தளம். மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நான் அமர்ந்திருந்த இடத்தில் அந்த பகுதி தரைத்தளத்தில் விழுந்தது. சிறிது இடம் இருந்தது. என் கதவு உடைந்தவுடன் கொஞ்சம் இடம் இருப்பதை கண்டேன். பின்னர் நான் வெளியேற முயற்சித்தேன். நான் வெளியே வந்தேன். எதிர்பக்கத்தில் ஒரு கட்டிட சுவர் இருந்தது. விமானம் அந்த பக்கத்தில் முழுவதுமாக மோதியிருந்தது. அதனால் அந்த பக்கத்திலிருந்து யாரும் வெளியே வர முடியவில்லை. நான் இருந்த இடத்தில் மட்டுமே இடம் இருந்தது. நான் எப்படி உயிர் பிழைத்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. தீ விபத்து ஏற்பட்ட போது என் இடது கையும் எரிந்தது. பின்னர் நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். இங்குள்ளவர்கள் என்னை நன்றாக நடத்துகிறார்கள். இங்குள்ளவர்கள் மிகவும் நல்லவர்கள். இந்த சம்பவம் குறித்து பிரதமர் Modi என்னிடம் கேட்டார். இதெல்லாம் என் கண்முன்னே நடந்தது. நான் எப்படி காப்பாற்றப்பட்டேன் என்று என்னால் நம்பவே முடியவில்லை. உதாரணமாக நானும் இறந்து விடுவேன் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நான் கண்களை திறந்த போது நான் உயிருடன் இருந்தேன். நான் என் சீட் பெல்ட்டை கழற்றிவிட்டு அங்கிருந்து தப்பித்தேன். எனது மாமா, அத்தை மற்றும் விமான பணி பெண்களின் உடல்கள் அங்கே இருந்தன என விஸ்வாஷ்குமார் ரமேஷ் தெரிவித்தார். விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் லண்டனை சேர்ந்த பூமி சௌகான் என்ற பெண்மணி 10 நிமிடம் தாமதமாக வந்ததால் விமானத்தை தவறவிட்டு உயிர் தப்பினார். விபத்தில் உயிர் தப்பிய பூமி சௌகான் கூறுகையில், கடவுளுக்கு நன்றி, என் கணபதி பாப்பா என்னை காப்பாற்றினார். விமானத்தை தவறவிட்டதால் உயிர் தப்பிய பூமி சௌகான் தனது அனுபவத்தை விவரிக்க வார்த்தைகள் இல்லை என்று கூறினார். அந்த 10 நிமிடங்கள் காரணமாக என்னால் விமானத்தில் ஏற முடியவில்லை. இதை எப்படி விளக்குவது என்று எனக்கு தெரியவில்லை. நான் அந்த இழப்பை கேள்விப்பட்ட பிறகு முற்றிலும் மனமுடைந்து போயிருக்கிறேன். என் உடல் நடுங்குகிறது. என்னால் பேச முடியவில்லை. நடந்ததை கேட்ட பிறகு என் மனம் முற்றிலும் வெறுமையாகிவிட்டது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தனது இரங்கலை தெரிவித்தார். பூமி சௌகான் தனது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முயற்சிக்கையில் என்ன நடந்திருக்க கூடும் என்பதை நினைத்து வருத்தப்பட்டார். நான் செய்தியை பார்த்தபோது அதே விமான எண், அதே விமான நிலையம், அதே இலக்கு. என் கால்கள் நடுங்கின. என் கைகள் நடுங்க ஆரம்பித்தன. என் அம்மா என்னை கட்டிப்பிடித்து அழுதார். நான் ஏன் காப்பாற்றப்பட்டேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் காப்பாற்றப்படாதவர்களை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் 10 நிமிடங்களில் விமானத்தை தவறவிட்டேன். நான் கெஞ்சினேன். ஆனால் அச்சிடப்பட்ட போர்டிங் பாஸ் இல்லாமல் என்னை ஏற அனுமதிக்கவில்லை. நான் பிற்பகல் 1:30 மணியளவில் விமான நிலையத்தை விட்டு வெளியேறினேன். விமானம் 1:38 மணியளவில் புறப்பட்டது. அது சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. நான் என்ன உணர்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.